ஹாய் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது LVB சம்மந்தமான ஒரு முக்கியமான அப்டேட். என்ன அப்படின்னா, ஷேர் ஹோல்டருக்கு இந்த RBI right of பண்ணது மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, இது ஒரு முதல் தடவை நடக்குது அப்படிங்கிறது மட்டும் இல்லை. யெஸ் பேங்க் சமீபத்தில் நடந்தது. இது இதை விட அதிகமான என்பிஏ இருந்த ஒரு நிறுவனம். ஆனால் அதுக்கு ஒரு நியாயம், எல்விபிக்கு ஒரு நியாயமா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த கேள்வி நியாயம், அது நியாயமான கேள்வி தான். அந்த யெஸ் பேங்கை காப்பாற்றுறதுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் எடுத்ததுக்கு மிக முக்கியமான காரணம் என்னென்னா, அந்த வங்கியில் முதலீடு செய்த மிக முக்கியமான ஸ்டார் அந்தஸ்து கொண்டவர்களால் அந்த வங்கியை எப்படியும் காப்பாற்றி எடுக்கணும் அப்படிங்கிறத எஸ்பிஐ என்ன பண்ணாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட 2500 கோடியை வந்து அதில் முதலீடு செஞ்சாங்க. மற்ற மற்ற வங்கிகளும் முதலீடு செஞ்சாங்க. பட் இந்த பேங்க்கை பொறுத்த வரைக்கும் ஏன் அந்த மாதிரி செய்யலை, ஏன் ஷேர் கேபிட்டல்ஸ் வந்து ரைட் ஆஃப் பண்ணாமல் அங்கே விட்டீங்க, இதை மட்டும் ஏன் ரைட் ஆஃப் பண்ணுறீங்க அப்படின்னு அவங்க கேள்வி கேட்குறாங்க. உண்மையிலுமே கேள்வி நியாயமான கேள்வி. அதே நேரத்தில் யெஸ் பேங்க்ல மிகப்பெரிய ஊழல் முறைகேடுகள் நடந்தது. அந்த மாதிரி வந்து எல்விபியில் ஏதாவது நடந்திருக்கா, இல்லையே, எப்படியும் என்பிஏ மட்டும்தானே நடந்திருக்கு அப்படின்னு கேட்கதும் நல்ல கேள்வியாக தான் இருக்குது. அந்த வகையில் நாம் ஒரு முனைப்பு வந்து எடுத்திருக்கோம். யாராவது ஒருத்தர் கல்லை விட்டு எறிஞ்சோம் அப்படின்னா அப்போ தான் மற்றவர்கள்லாம் கல்லை விட்டு எறிவோம். இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம குணம் வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது தான். ஏன்னா இதில் முதலீடு செஞ்சது அப்படின்னு பார்த்தோம் ஒவ்வொருத்தருடைய கஷ்டப்பட்ட காசு. 94 வருடம் பாரம்பரியமாக இருந்தாலும் ஒவ்வொரு பேங்க் மேனேஜர்ஸும் பார்த்தோம் அப்படின்னா, சார் இந்த ஷேர் வந்து இஷ்யூ பண்ணுது, நீங்கள் கொஞ்சம் வாங்குங்க அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொருத்தரும் வந்து நம்பி தான் இந்த வங்கியில் முதலீடு செஞ்சாங்க. அப்படி செய்யப்பட்ட அந்த முதலீடு ஷேர் கேபிட்டல்னால தான் இந்த வங்கி இந்த 94 பாரம்பரியம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது காரணமே அந்த ஷேர் கேபிட்டல் தான். வெறும் அட்வான்ஸ் மட்டும், அதாவது ஒரு டெபாசிட் மட்டுமே ஒரு வங்கியை வந்து வளர்த்துறாது. ரொம்ப முக்கியமான விஷயம் அது. பங்கு சந்தையில் பட்டியலிட முக்கிய காரணமே வந்து அதை அடுத்த லெவலுக்கு அந்த வங்கியை கொண்டு போகணும், முதலீடு அதிக திரட்டணும். அப்படி கொடுத்த அந்த முதலீடு இன்னைக்கு அந்த ஷேர் கேபிட்டல் ஹோல்டருக்கு வந்து ஒன்றுமே வராது அப்படின்னா அது அவர்களுக்கு மிகப்பெரிய வைத்தறிச்சல் கொடுத்துருக்கு. அதன் வெளிப்பாடு. ஸோ நாம் அதை தணிக்கிறதுக்கு சில வேலைகள் செஞ்சுட்ருக்கோம். நம்மளால் முடிஞ்சது மட்டும்தான். இப்போ கரூரில் பார்த்தோம் அப்படின்னா ஷேர் ஹோல்டர்ஸ் வந்து ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்ணி அரசாங்கத்துக்கு ஆர்பிஐக்கு அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்னு பண்ணுறாங்க. திருச்சியில் கூட ஒரு 4 நாளுக்கு முன்னாடி பண்ணாங்க. அது மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் பண்ணுறாங்க. ஸோ நாமளும் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு சின்ன இனிஷியேட் நம்ம பண்ண போகிறோம். ஸோ நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ஆர்பிஐக்கு ஒரு சின்ன இமெயில் மட்டுமே நம்ம அனுப்ப போகிறோம். ரொம்ப சிம்பிள்ஸ். ஸோ நீங்கள் வந்து எல்விபியோட ஷேர் ஹோல்டராக இருக்கீங்களா, இல்லை உங்கள் நண்பர் இருக்காங்க, யாராக இருந்தாலும் தயவு செஞ்சு இதை வந்து அதிக பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இது போய் சேரணும். முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் முடிந்த அழுத்தத்தை கொடுப்போம். ஏன் அப்படின்னா இந்த வங்கியை நாம் புக் வேல்யூவே கிட்டத்தட்ட 30 ரூபா இருக்குது அப்படிங்கும்போது ஷேர் ஹோல்டருக்கு ஒன்றுமே வராது அப்படின்னா அப்போ யாரோ ஒருத்தருக்கு தாராவார்த்தை கொடுக்கும்போது அது ஒரு மன கொந்தளிப்பை உண்டு பண்ணும். ஸோ அந்த வகையில் சின்ன இனிஷியேட்டிவ் தான். நீங்கள் செய்ய வேண்டியது ரொம்ப சிம்பிள். உங்களுடைய பெயர் வேணும், உங்களுடைய டிபி. நீங்கள் ஒரு ஷேர் ஹோல்டராக இருக்கீங்கன்னா எங்கள் சிடிஎஸ்ல இருக்கீங்க, என்எஸ்டியில் எங்கேயாவது ஒரு டிபியில் இருக்கும், அந்த டிபி நம்பர் வேணும், மொத்தம் எவ்வளோ பங்குகள், இந்த மூணே மூணு விவரம் மட்டும் இருந்தால் மட்டும் போதும். இந்த டீட்டெயிலை நீங்கள் என்ன பண்ணணும்னா கீழே கொடுக்குற ஒரு லெட்டர்ஸ் கொடுக்குறேன். இதை நான் வந்து டெலிகிராம்லேயே வந்து நான் ஃபார்வர்ட் பண்ணுறேன். நீங்கள் அதையும் ஈவன் நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணலாம். இதோட லிங்க்கையும் நான் வந்து சேனலுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அங்கேருந்து எடுத்துக்கலாம். ஸோ இது கீழே வந்து அதை ஃபில் பண்ணி நீங்கள் மெயில் அனுப்பிச்சாலும் மட்டும் போதும். ஸோ மெயில் அனுப்ப வேண்டிய இந்த ரெட் கலரில் கொடுத்துருங்க. இதையும் காப்பி பண்ணி நீங்கள் இந்த ஐடிக்கு தான் நீங்கள் அனுப்பணும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணினீங்க அப்படின்னா அது நிறைய பேருக்கு போய் சேரும். ஏன் அப்படின்னா இதை இப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா நாளைக்கு இதே போல் தொடர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு அழுத்தம் கொடுக்குறோம், அவ்வளோதான். ஸோ விஷயம் வந்து இதுதான். யாருக்கு அப்படின்னா ஸ்ரீ மோகன் Yadav, chief general manager, department of regulation, Reserve Bank of India, central office, Mumbai. நம்ம ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறோம், அதே நேரத்தில் சில விஷயங்களை வந்து நம்ம நோட் பண்ணியும் காட்டுறோம். ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய பெயர் இந்த இடத்துல பூர்த்தி பண்ணுங்கள். இப்போ என் கிளைண்ட் வந்து கரூர்னா கரூர் இருக்குது. இந்த இடத்துல வந்து நீங்கள் என்ன லொக்கேஷனோ அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. நீங்கள் LVB share ஹோல்டராக இருக்கீங்க அப்படிங்கும்போது என்ன டிபினா டிபி நம்பர் 8 டிஜிட் இருக்கும். கிளைண்ட் ஐடி வந்து 8 டிஜிட், மொத்தம் 16 டிஜிட். நீங்கள் என்எஸ்டிஎலாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் டிபி வந்து ஐஎன் ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் அதை ஸ்ட்ரைட்டாகவே இங்கே ஃபில் பண்ணிடலாம். ஸோ ஃபில் பண்ணதுக்கப்புறம் இந்த அமால்கமேஷனில் நம்மளுடைய ஆதங்கம் என்ன அப்படிங்கிறத நம்ம சேர்த்தே நீங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கோம். இதில் ரொம்ப குறிப்பாக பார்க்க போகிறோம் அப்படின்னா 1,05,000 ப்ளஸ் ஷேர் ஹோல்டர்ஸ் தான் இங்கே வந்து ரொம்ப முக்கியம். அதில் 82,302 ஷேர் ஹோல்டர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 1000 பங்குகளுக்கு குறைவாக வைத்திருக்கக்கூடிய மிக சிறிய ஷேர் ஹோல்டர். என்னோட கிளைண்ட்ஸை பொறுத்த 1000க்கு மேலே வைத்திருக்கக்கூடியவர்களும் நிறைய இருக்கிறார்கள். ஸோ அவங்க பார்த்தோம் அப்படின்னா பல தலைமுறைகளாக இந்த வங்கியில் வந்து முதலீடு செஞ்சு 3-4 ஜென்ரேஷனாகவே வந்து இதை தொடர்ந்து வந்து இந்த வங்கியில் முதலீடு செஞ்சுட்டே வந்துட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக இருக்குது. அது மட்டும் கிடையாது, சமீபத்தில் பார்த்தோம் அப்படின்னா ரைட் இஷ்யூ பண்ணியிருந்தாங்க. அந்த ரைட் இஷ்யூவில் 112 ரூபா ஒரு பங்குக்கு இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா ப்ரீமியமாக கலெக்ட் பண்ணாங்க. அப்போ 112 ரூபா ஒரு பங்குக்கு நான் கொடுத்துருக்கேன், இன்னைக்கு எனக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னா அவர்களுடைய ஆதங்கம் கண்டிப்பாக நியாயமானது தான். அது மட்டும் இல்லாமல் ஓவர் நைட்டில் ஒரு 2500 கோடியை முதலீடு செஞ்சு 560 பிரான்ச்சு 4000 எம்ப்ளாயிஸை யாராலும் உருவாக்க முடியுமா? முடியாது. பட் பாருங்கள், 560 பிரான்ச்சஸை ஓவர் நைட்டில் வந்து 2500 கோடியை முதலீடு செஞ்சு அந்த ஷேர் கேபிட்டலுக்கும் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி பார்க்கும்போது கண்டிப்பாக பெரிய வைத்தறிச்சலாக இருக்கும். ஒரு பிரான்ச்சை கட்டமைக்கிறதுக்கு மட்டுமே பார்த்தோம் அப்படின்னா ஏடிஎம்ஸ் முதற்கண்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை சேர்த்து 10 கோடி ரூபாய் வரைக்கும் ஆகலாம். அப்படிங்கும்போது இதன் மதிப்பே கிட்டத்தட்ட 5600 கோடி ரூபாய் வரும். ஏன்னா இன்னைக்கு நேரத்தில் அது 100 வரியமாக தொடர்ந்து பண்ணிட்டு இருக்குது. ஓவர் நைட்டில் இன்னைக்கு நான் பண்ணணும்னா இந்த காஸ்ட் வரைக்கும் ஆகும். இது மட்டும் இல்லாமல் ஒரு வங்கி இன்னைக்கு 560 பிரான்ச்சை கட்டமைக்கிறதுக்கு 4000 எம்ப்ளாயிஸ் இன்னைக்கு இருக்காங்க. 4000 எம்ப்ளாயிஸை வந்து இன்னைக்கு ஓவர் நைட்டில் வந்து ஒரு வங்கியால் வந்து ரெக்ரூட் பண்ண முடியுமானா அப்போ அதோட காஸ்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அது இன்னுமே ரொம்பவே அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்துக்கு இந்த LVB பொறுத்த வரைக்குமே பல இடத்துல பார்த்தா இதுக்கு சொத்து இருக்குது. ஸோ ஒரு கரூரில் பொறுத்த வரைக்கும் 6 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி, கிட்டத்தட்ட 300 எம்ப்ளாயிஸ் அங்கே வேலை செய்கிறாங்க. இது இல்லாமல் பார்த்தோம்னா சென்னையில் இருக்க கார்பரேட் ஆஃபீஸ் சொந்தமான ஓன் பில்டிங்கில் இருக்காங்க. கோயம்புத்தூரில் சொந்த பில்டிங் இருக்குது, மும்பையில் இருக்குது, சேலம், பெங்களூர்னு சொல்லிட்டு பல இடங்களில் உங்களுக்கு சொந்த பில்டிங் இருக்குது. நிறைய சொத்து மதிப்புகள் இருக்குது. ஸோ இதை ஓவர் நைட்டில் இந்த தூக்கி கொடுக்கறது, அதே நேரத்தில் ஷேர் ஹோல்டருக்கும் ஒன்றும் இல்லை அப்படிங்கும்போது இந்த ஆதங்கத்தை நாம் வெளிப்படுத்துகிறோம். ஸோ உங்களோட ஆதரவு கண்டிப்பாக வேணும். இந்த இதை வந்து முடிஞ்ச வரைக்கும் அதிகம் ஃபார்வர்ட் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு போய் சேரணும். குறிப்பாக நான் டெலிகிராம் இந்த டெக்ஸ்ட்டை அப்படியே நான் கொடுக்குறேன். நீங்கள் செய்ய வேண்டியது சின்ன இந்த மூணே மூணு டீட்டெயில்ஸ் மட்டும் ஃபில் பண்ணி நீங்கள் ஒரு மெயில் அனுப்பிச்சா மட்டும் போதும். நம்மளால் முடிஞ்ச அழுத்தத்தை மட்டும் கொடுக்குறோம். பட் ரிசல்ட் என்ன வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம மினிமம் திருப்தி நம்ம கொடுத்த அந்த அழுத்தம் அப்படின்ட்டு இருக்கோம். பாசிட்டிவாகவே நினச்சி பண்ணுவோம். பாசிட்டிவ் வரும்போது நம்ம கண்டிப்பாக ஒரு சந்தோஷம் கிடைக்கும். கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.